யாருக்கு போகுதுன்னா விக்னேஷ் அவங்களுக்கு போகுது. ஒரு புளியங்கட்டை, டேப்பர் குளவில் ஒரு 5 உளி, சுள்ளு குளவில் ஒரு 5 உளி, கீத்துளியில் ஒரு 4 உளி, ஒரு அரஞ்சி உளி ஒன்று, ஒரு 2 பஞ்சு கம்பி வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். இந்த நைஸ் கம்பி வந்து ஒன்று பிசுறு எடுக்கிறதுக்கு ஒன்று, இந்த ஒரு கம்பி ஒன்று, இது வந்து 3 mm, இது வந்து 12 mm, இது ஒரு ஃப்ரீ. இந்த 3 உளி மட்டும் ஃப்ரீ. இந்த கீத்துளி வந்து 4 mm, இதில் ஒன்று, மொத்தம் இதில் 2 உளி. 6 mm ஒன்று, இன்னொரு 6 mm கீத்துளி, ஒரு அரஞ்சி ஒளி ஒன்று. இது பூரா சுள்ளு குழவு. சுள்ளு குழவு வந்து 4 mm ஒன்று, 6 ஒன்று. இது வந்து கால் இன்ச்சு ஒளி. இது வந்து 16 mm சுள்ளு குழவு. இது 1 இன்ச்சு சுள்ளு குழவு. இது வந்து 4 mm டேப்பர் குழவு, 6 mm டேப்பர் குழவு, கால் இன்ச் உளி டேப்பர் குழவு, 1 இன்ச் டேப்பர் குழவு, 1.25 டேப்பர் குழவு. இதோட அந்த வீடியோ முடியுது நண்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.